ஹலோ, டேய் எங்கடா இருக்க?
சொல்லு.
என்னாச்சு? ஏன் 2 நாள் ஃபோனே பண்ணலை? நானும் நீ ஃபோன் பண்ணுவேன்னு ரொம்ப வெயிட் பண்ணேன். ஏன் ஏதாச்சும் பிரச்சனையா? ஏதாவது ப்ராப்ளமா?
உன்னை எனக்கு பிடிச்சிருக்குது, ஆனா உன் கூட பழகுறது எனக்கு பிடிக்கல.
உனக்கு எத்தனை தடவை சொன்னாலும் புரியாதா?
உங்ககிட்ட நடிக்கிறது எனக்கு பிடிக்கல. எப்படி உள்ளுக்குள்ள காதலை நிறைய வச்சுக்கிட்டு ஃப்ரெண்டா பழகி ஃப்ரெண்டு தான் நீடிக்கும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு உன் பக்கத்துல நிற்கும் போது நெருப்புல நிக்கிற மாதிரி இருக்குது. அதை நீ உள்ளுக்குள்ள காதலை வச்சுக்கிட்டு உன் பக்கத்துல ஃப்ரெண்டா நடிக்கிறது எனக்கு சுத்தமா பிடிக்கல. நான் உன்னை லவ் பண்றேன்னு சொன்னா நீ வேண்டாம், உன்னை பிடிக்கல பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்க.
உன் கூட ஃப்ரெண்டாக பழகிட்டு எப்படிடா லவ் பண்ண சொல்கிற?
என்னது? ஏய், யோசனை பண்ணி தான் சொல்றியா? என்னையோ உனக்கு பிடிக்கலையா? நல்லா யோசனை பண்ணிக்கோ. என்னையோ உனக்கு பிடிக்கலையா? என்னை மட்டும் உனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கவ, இந்த உலகத்துல ஒருத்தனுக்கும் பிடிக்காம போயிடும்.
நீ வந்து மனுஷன் நினச்சி நான் பழகுனேன் பாத்தியா? என் புத்தியை நானே தான் செருப்பு கழட்டி அடிச்சு.
ஏய் என்ன அதுக்குள்ள கட் பண்ணிட்டேன்? ஒரே ஒரு நிமிஷம், ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோ. அதாவது நீயும் நானும் ஃப்ரெண்டுன்னு என்னை நம்பி ரெண்டு பேரும் தனியாக ரூமில் தங்கினது, அப்போ நீ குளித்தது, துணி மாற்றினது எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன். சத்தியமாக சொல்கிறேன், என்னை மட்டும் பிடிக்கலன்னு வச்சுக்கோ, இந்த உலகத்தில் ஒருத்தனுக்கும் உன்னை பிடிக்காது.
டேய் என்னடா சொல்ற? என்ன இந்த மாதிரி தான் நீ பண்ணுவியா? நான் உன்னை நம்பி தானடா எல்லாம் இருக்கேன். எனக்கே தெரியாம என்ன நீ இப்படி ஃபோட்டோ எடுத்திருக்கேன். தயவு செஞ்சு சொல்றேன், அந்த மாதிரி பண்ணிடாதடா ப்ளீஸ்டா. எனக்கு ஒரு ஃப்யூச்சர் இருக்கு. உன்னை நான் ஃப்ரெண்டாக தான்டா நினைக்கிறேன்.
உன்னை யாருமே கல்யாணம் பண்ணிக்க முடியாது. என் ஃப்ரெண்டுக்கிட்ட நீ குளித்தது, ட்ரெஸ் மாற்றினது, எல்லா ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே சேவ் பண்ணி வச்சுருக்கேன். அனுப்பிச்சு விட்டேன்னு வச்சுக்கோவே,
ப்ளீஸ்டா, என் வாழ்க்கையை மட்டும் கெடுத்துறாத. புரியுதா? என் ஃபேமிலி பற்றி உனக்கு நல்லாவே தெரியும். கஷ்டப்படுற குடும்பம், சாமி சாமியா இருப்படா. என் கஷ்டத்தை புரிஞ்சுக்க. என் ஃபேமிலியோட சுச்சுவேஷன் உனக்கு தெரியும். தெரிஞ்சு என் வாழ்க்கையில விளையாண்டுறாதடா ப்ளீஸ்டா.
நீ கடைசி வரைக்கும் எவனுமே உன் பக்கத்தில் வந்து உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டான். டெய்லி ஒருத்தனை காதலிக்கிற மாதிரி தான் வாழணும். யோசனை பண்ணிட்டு சொல்கிறேன், இல்லை எல்லாத்துக்கும் ஷேரிங் ஆகும். யாருக்கிட்ட? நம்ம கிட்டேவா? ஏய் டேய் பங்காளி, நீ அந்த அம்சா நம்பர் கேட்டியல்ல, அவளோட ஃபோட்டோஸு வீடியோஸு நான் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தது எல்லாத்தையும் உனக்கு அனுப்பியிருக்கேன். சரியான கம்பெனி கொடுப்பா. ஒரே ஒரு 500 கொடுத்தீங்கன்னா போதும். ஃபஸ்ட்டு பேசும்போது நான் அப்படிலாம் இல்லை, நல்ல புள்ள, என்னை யாரு உன் நம்பர் கொடுத்தா அப்படி இப்படியெல்லாம் பேசுவா. ஆனால் விட்டுறாத, மறுபடியும் மறுபடியும் கூப்பிட்டினாதான் சரி வாங்க பரவாயில்ல சும்மா கூட வரன்ட்டு வருவாடா. ஆளு பார்க்குறது தான் அழகு அழகு, ஆனால் அல்பம் அதில் செம்ம கம்பெனி விடுப்பா. சரியா? ஃபோட்டோஸ் அனுப்பியிருக்கிற, பிக்கப் பண்ணிட்டு என்னை கூப்பிட்டு. நீ இந்த உலகத்தில் வாழவே முடியாதுடி. என்னை பிடிக்கலையா என்னை? நம் நாட்டில் நடக்கிற கற்பழிப்பு சம்பவங்கள், பாலியல் வன்முறைகளை நம்ம தினம் தினம் பார்த்துக்கிட்டே தான் இருப்போம். கற்பழிப்பு என்பது 4 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கெடுக்கிறது மட்டும் கற்பழிப்புன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அப்படி கற்பழிக்கப்பட்டாலும் அந்த பெண்ணுடைய முகத்தை மறைச்சு பேரை மாற்றி தான் செய்தித்தாளில் வெளியிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, அந்த பெண்ணுடைய வாழ்க்கை பாதிக்கப்படக்கூடாது, அவள் வாழ்க்கையை கெடுக்கக்கூடாது என்பதற்காக பத்திரிகையில் ஊடகங்கள்ல இப்படி தான் செய்தி வெளியாகும். இன்னைக்கு செல்போன் வச்சுட்டு இருக்கிற நம்ம எல்லாருமே பத்திரிகையாசிரியர் ஊடகத்தை சார்ந்தவர்கள் தான். ஆனால் இன்னும் எத்தனையோ சமூக வலைதளங்களில் தனக்கு தெரிந்த பெண்கள் ஆசைக்கு இணங்க மறுத்தால அவங்களுடைய போட்டோ போட்டு, அவங்களுடைய நம்பரை போட்டு, அவன் தப்பானவன்னு சொல்லி, தப்பே பண்ணாதவங்களெல்லாம் தப்பானவன்னு சொல்லி இந்த செய்திகளை வைரலாக்கி அவங்களுடைய நல்ல வாழ்க்கையை வாழ முடியாத மாதிரி அவங்க வாழ்க்கையவே கெடுக்கிறது உண்மையிலே மிகப்பெரிய கொடூர கற்பழிவுக்கு சம்பவமானது. அதை யாரும் செய்யாதீர்கள்.